மக்களின் குரலை ஒடுக்க வேண்டுமா? savukku shankar வழக்கில் நீதிபதி கேள்வி எழுப்பியுள்ளார். இது சமூக வலைதளங்களில் தற்பொழுது பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. அரசு நிர்வாகம் குறித்த கருத்துக்களை முடக்கியதால் தான் சுதந்திர போராட்ட காலத்தில் மக்கள் விழித்துக் கொண்டு சுதந்திரம் பெற்றோம். இப்போது எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை கொண்டாடும் நிலையில் மீண்டும் மக்களுடைய குரலை ஒடுக்க வேண்டுமா என savukku shankar வழக்கில் கருத்து தெரிவித்துள்ள சென்னை உயர்நீதிமன்றம் சமூக ஊடகங்களுக்கும் ஒழுங்குமுறை விதிகளை கொண்டு வர வேண்டியது அவசியம் எனவும் தெரிவித்துள்ளது. பிரபல யூடியூபரான savukku shankar காவல்துறை அதிகாரிகள், பெண் காவலர்கள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக மேலும் கோவை மாநகர சைபர் கிரைம் காவல்துறையினர் வழக்கு பதிவும் செய்திருந்தனர். இந்த நிலையில்தான் savukku shankar தேனி சென்றிருப்பதாக தகவல்கள் கிடைத்ததை அடுத்து தேனி சென்ற காவல்துறையினர் அவரை கைது செய்து காவல்துறை வாகனத்தில் கோவை அழைத்து சென்றனர். அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டார். savukku shankar மீது தகாத வார்த்தையில் பேசுதல், பெண்கள் குறித்து அவதூறாக பேசுதல், அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், தகவல் தொழில்நுட்ப சட்டத்தை தவறாக பயன்படுத்தல் ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருந்தது. மேலும் அவர் மீது கஞ்சா வழக்கு, பெண் காவலர்கள் அளித்த புகாரின் பேரில் தமிழகத்துக்கு பல்வேறு பகுதிகளில் ஐந்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவாகின. இதையடுத்து savukku shankar குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் savukku shankar குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டதை எதிர்த்து அவர் தாயார் கமலா சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு தாக்கலும் செய்திருந்தார். இந்த வழக்கினை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியன் மற்றும் வி சிவஞானம் ஆகியோர் அடங்கிய அமர்வு சவுக்கு சங்கரை குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவை ரத்து செய்து நீதிபதிகள் தீர்ப்பளித்தனர். மேலும் வேறு வழக்குகளில் தேவையில்லை என்றால் சவுக்கு சங்கரை உடனடியாக விடுதலை செய்யலாம் எனவும் குறிப்பிட்டிருந்தனர். மேலும் வழக்கு தொடர்பாக பேசிய நீதிபதிகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு எதிராக மக்கள் போராட்டத்திற்கு தூண்டியதாக பதிவு செய்யப்பட்ட வழக்கின் அடிப்படையில் savukku shankar குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் நடந்த போராட்டம் தொடர்பாக மே மாதம் அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் தாமதமாக இந்த வழக்கு பதிவும் செய்யப்பட்டுள்ளது சந்தேகத்தை ஏற்படுத்தி உள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். savukku shankar கைது தொடர்பாக யாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது என்ற விவரங்கள் குறிப்பிடவில்லை எனவும் குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்து பிறப்பித்த உத்தரவு தொடர்பான ஆவணங்கள் சவுக்கு சங்கருக்கு முழுமையாக வழங்கப்படவில்லை எனவும் நீதிபதிகள் தங்கள் உத்தரவில் காட்டியுள்ளனர். பொது ஒழுங்குக்கு குந்தகம் ஏற்படுத்தியதாக குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் அது குறித்த காரணங்கள் உத்தரவிலும் தெரிவிக்கப்படவில்லை. சவுக்கு சங்கருக்கு எதிராக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் பொது ஒழுங்குக்கு குந்தகம் ஏற்படுத்தும் அளவுக்கு தீவிரமானதாக தெரியவில்லை. குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்து உத்தரவு பிறப்பிப்பதில் உள்நோக்கம் உள்ளது எனவும் கூறி அந்த உத்தரவை நீதிபதிகள் ரத்து செய்துள்ளனர். மேலும் தனிநபர்கள் மற்றும் அரசுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிப்போருக்கு எதிராக உரிய சட்டங்களின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ள கருத்து சுதந்திரத்தை குண்டர் சட்டத்தை பயன்படுத்தி கடிவாளம் போடுவதால் எந்த முடிவும் ஏற்படாது எனவும் தெரிவித்துள்ளனர். இந்த இணையதள யூகத்தில் பல தளங்களிலிருந்து தகவல்கள் குவிகின்றன. ஒவ்வொரு கருத்துக்களுக்கும் எதிராக அரசு இயந்திரம் நடவடிக்கை எடுப்பதால் எந்த பயனும் இல்லை. குடிமக்களிடமிருந்து பல தரப்பட்ட கருத்துக்களை பெறாவிட்டால் அது ஜனநாயகமாய் இருக்காது எனவும் நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். சமூக ஊடக பதிவுகளுக்கும் யூடியூப் பதிவுகளுக்கும் பின்னால் அரசு செல்வதால் யாருடைய கருத்தும் மாறப்போவதில்லை. மாறாக பேச்சு சுதந்திரத்தை முடக்குவதாகவே கருதுவதுடன் ஜனநாயகத்தின் மீது மக்கள் நம்பிக்கையை இழக்க நேரிடும் எனவும் நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்துக்களை தெரிவிக்கும் சிறிய குழுவினருக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதன் மூலம் அனைவரின் குரலையும் ஒடுக்கிவிட முடியுமா என கேள்வி எழுப்பிய நீதிபதிகள், சமூக ஊடகங்கள் வருகைக்கு பின் அரசு செயல்பாடுகள் குறித்த விவாதங்கள் அதிகரித்துள்ள ஜனநாயகத்திற்கு ஆரோக்கியமானதுதான் எனவும் தெரிவித்துள்ளனர். பிற ஊடகங்களுக்கு கட்டுப்பாடுகள் உள்ள நிலையில் சமூக ஊடகங்களுக்கு எந்த கட்டுப்பாடுகளும் இல்லை. சமூக ஊடகங்களுக்கும் ஒழுங்குமுறை விதிகளை கொண்டு வர வேண்டியது அவசியம் எனவும் அறிவுறுத்திய நீதிபதிகள், சாதாரண மக்களுடைய குறைகளை புரிந்து கொள்ளும் கருவியாக சமூக ஊடகங்கள் அரசு கருத வேண்டுமே தவிர அந்த ஊடகங்களை முடக்க முயற்சிக்க கூடாது எனவும் தெரிவித்துள்ளனர். அரசு நிர்வாகம் குறித்த கருத்துக்களை முடக்கியதால் தான் சுதந்திர போராட்ட காலத்தில் மக்கள் விழித்துக் கொண்டு சுதந்திரம் பெற்றோம். இப்போது எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை கொண்டாடும் நிலையில் மீண்டும் மக்களின் குரலை ஒடுக்க வேண்டுமா என கேள்வியும் எழுப்பியுள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.